எல்லோருக்கும் வணக்கம். Vivekananda ரின் பொன்மொழி ஒன்றினை பற்றி பேசலாம். அவர் கல்வியை பற்றி பேசுகிறார். கல்வியை பற்றி மிகவும் அருமையாக பேசியுள்ளார். என்ன கூறுகிறார் என்பதை பற்றி பார்க்கலாம். We want education by which the character is formed. கல்வி எப்படி இருக்க வேண்டும்? ஒரு ஒருவனுடைய குணநலன்களை அது முறைப்படுத்த வேண்டும். ஒருவனை நல்லவனாக மாற்ற வேண்டும், நல்ல பண்புள்ளவனாக மாற்ற வேண்டும். மீண்டும் சொல்கிறார், strength of mind is increased. அவனுக்கு மன உறுதி வர வேண்டும், மன வலிமை வர வேண்டும், தைரியசாலியாக இருக்க வேண்டும் என்கிறார். கல்வியின் மூலம் அவனுக்கு தைரியம் கிடைக்க வேண்டும், மன வலிமை கிடைக்க வேண்டும், அவன் தைரியசாலியாக இருக்க வேண்டும் என்கிறார் Vivekananda. அவர் மீண்டும் சொல்கிறார், the intellect is expanded. அவன் புத்திசாலியாக மாற வேண்டும், கூர்மையான புத்திசாலி உடையவனாக மாற வேண்டும். அப்படிப்பட்ட கல்வி முறை தான் நமக்கு தேவை என்கிறார். ஒருவனுக்கு கூர்மையான புத்திசாலியை அந்த கல்வி அவனுக்கு வளர்க்க வேண்டும் என்கிறார் Vivekananda. அவர் மேலும் சொல்கிறார், and by which one can stand on his own legs. அந்த கல்வியின் மூலம் அவன் தனது காலில் நிற்க வேண்டும். இது மிக மிக முக்கியமானது, சொல்லி எல்லாவற்றிலும் முக்கியமானது. அவன் தனது காலில் நிற்க வேண்டும். ஆனால் இன்றைக்கு இன்றைய கல்வி நிலையில் அப்படி இருக்கிறதா? தனது காலில் நிற்கும் தகுதியை நம்ம கல்வி தரம் நமக்கு தருகிறதா கேட்டால் இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் கல்வியை படித்து முடிந்தவன் எல்லாரும் தேடுவது ஒரு வேலை. எங்கேயாவது ஒரு பெரிய நிறுவனத்திலோ ஒரு அரசு நிறுவனத்திலோ வேலை தேட வேண்டும். ஏனென்றால் அங்கு நமக்கு வேலை கிடைக்கும், மாதம் மாதம் சம்பளம் கிடைக்கும். ஆனால் அவனால் தனியாக நிற்கும் அளவிற்கு ஒரு தைரியத்தையோ புத்தி கூர்மையையோ மன வலிமையோ இன்றைய சமுதாயம், இன்றைய கல்வி முறை தருவதில்லை. ஒருவனை எதையோ நாடி இருப்பதை நாடி இருப்பதைத்தான் அது வளர்க்கிறது. எதை நாடி? ஒரு பெரிய நிறுவனங்களை நாடி, அரசு அரசாங்கத்தை நாடி, இல்லது படையை நாடி இதான் அவன் வாழ்க்கை அமைய வேண்டும். எங்கேயோ ஒரு இடத்தில் அவன் வேலைக்கு சேர வேண்டும், அவன் கூலியாளாக வேலை செய்ய வேண்டும், மாதம் மாதம் சம்பளம் வர வேண்டும். இப்படிப்பட்ட ஒரு மனநிலையைத்தான் அவனுடைய நம்முடைய கல்வி கல்வி நிறுவனங்கள் வளர்க்கின்றன. ஒரு இரண்டாம் தர மனிதனைத்தான் நமது கல்வி வளர்க்க வளர்க்கின்றன தவிர, Vivekananda கூறியது போல முதல் தரமான மனிதனை புத்தி கூர்மையுடைய தைரியசாலியாக தன்காலிலே நிற்கும் தகுதியுடனாய் இன்றைய கல்வி முறை நம்மை வளர்ப்பதில்லை. இது மிகவும் ஒரு வருந்தத்தக்க நிலையே ஆகும். Vivekananda கூறியது போல ஒரு தனி மனிதனாக, ஒரு தைரியமான மனிதனாக, புத்தி கூர்மையான மனிதனாக, தன் காலிலே நிற்கும் திறமை உள்ள மனிதனாக இன்றைய கல்வி நிறுவனங்கள் நம்மை வளர்ப்பதில்லை என்பது மிகவும் வருந்தத்தக்க ஒரு நிலையாகும். நமது மந்திரம் அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நிலையில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.